இன்று ஓர் இரவு நீ கடந்து விட்டால் உன்னை எவராலும் அழிக்க முடியாது. இந்த ஆத்மா மற்றவர்களைப் போல் சாதாரண ஆத்மா இல்லை. பார்த்திபன் ராஜவம்சத்தை சார்ந்த இளவரசன். அவ்வளவு எளிதில் அது உன்னை விட்டு போகாது. அவன் பழிவாங்க துடிக்கும் ராஜநாகத்தை போன்ற கொடிய விஷமுள்ளவன்.
பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக சமுத்ரா தேவி என்னும் அழகிய இளவரசி சோழாபுரத்தை ஆட்சி செய்து வந்தாள். அவளுக்கு சாகாவரம் கிடைத்த நாள் முதல் எதிரி நாட்டு இளவரசர்களை தன் ஆசை வார்த்தை காட்டி அந்தபுரத்திற்கு அழைத்து அவர்களை தன் தேவைக்கு பயன்படுத்தி வந்தாள். அவள் அந்தபுரம் சென்ற எந்த ஆணும் உயிரோடு வந்ததே இல்லை. இன்று பார்த்திபன் என்னும் மாவீரனின் நிலை என்ன? வாங்க இந்த சுவாரஸ்யமான கதையை தொடர்ந்து கேட்கலாம்.
அரசியே, நாகலாபுரத்து அரசன் நம் நாட்டை படையெடுக்க திட்டமிட்டுள்ளார். நம் சோழபுரம் அழிவை நோக்கி நகர்கிறது அரசியே. நாகலாபுரத்து அரசன் பல படைகளை வென்று சிங்கத்தின் பிடரியை தன் கைகளால் கொன்ற கதைகளை கேட்டதுண்டோ? அவன் கண்கள் பார்த்த நாடுகள் இப்போது அவன் வசம். நாம் என்ன செய்ய போகிறோம்? சோழபுரத்தின் நஞ்சையும் புஞ்சையும் அடிமையாகுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அரசியே.
இந்த காடுகளும் மலைகளும் உருவாகுவதற்கு முன்பே நான் சோழபுரத்தை எனக்கு சொந்தமாக்கிக் கொண்டவள். இது என்னுடைய நாடு. சாகாவரம் பெற்ற அரசியையே அவமதிக்கும் விதமாக உன் பேச்சு உள்ளது. என் முன்பு எப்பேற்பட்ட அரசனும் என் காலுக்கு கீழ் வந்தடைவான். இப்போதே உனக்கு செய்தி சொல்கிறேன், போய் சொல். சோழபுரத்து இளவரசி நாகாலபுரத்து அரசன் பார்த்திபனை வரும் பௌர்ணமி அன்று நேரில் சந்திக்க விரும்புகிறாள் என்று அவரிடம் சொல்
என்று சமுத்ரா தேவி தன் சூழ்ச்சிகரமான செய்தியை ஒற்றன் மூலம் அனுப்பினாள். சமுத்ரா தேவி சோழாபுரத்தை பல நூறு ஆண்டுகளாக ஆட்சி செய்து வரும் ஒரே இளவரசி. அவளுக்கு சாவு என்பதே இல்லை என்று இந்த பிரபஞ்சத்தை நம்ப வைத்து வருகிறாள். அவளின் அழகிற்கும் அவளின் சாகாவரத்திற்கும் ஒரு ரகசியம் உள்ளது. அதற்கு ஒரே சாட்சி அந்த பௌர்ணமி மட்டுமே. வரலாற்றில் போர் தொடுக்காமலே பல நூறு ஆண்டுகளாக வாழும் ஒரே ராஜ்யம் சமுத்ரா தேவியின் சோழாபுரம் தான். சமுத்ரா தேவிக்கு இந்த போரில் சூழ்ச்சி செய்து எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என புலம்பிக் கொண்டிருந்தாள். ஒரு நாளும் அரண்மனையை விட்டு வெளியே வராத சமுத்ரா தேவி திடீரென ஆலமரத்து முனிவரை சந்திக்க சோழாபுர காட்டிற்கு தனியாகச் சென்றாள்.
முனிவரே, இந்த மலைகளும் ஆறுகளும் மரங்களும் குன்றுகளும் உருவாகும் முன்னரே சோழபுரம் என்னுடையது. அதற்கு நீரே சாட்சி. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இதே இடத்தில் சாகாவரத்தை உங்களிடமிருந்து பெற்றுக்கொண்டேன். இன்று அதை தக்க வைக்க என்னால் முடியாது என்கிற சந்தேகம் வந்துள்ளது. காலங்கள் செல்ல செல்ல ராஜ்யங்கள் பெருகி வருகிறது. நாகாலபுரத்தை சேர்ந்த அரசன் நம் நாட்டின் மீது படையெடுக்க உள்ளான். காலங்கள் வெகு தூரம் இல்லை. என்ன செய்வது? இந்த அடிமைக்கு வழி கூறுங்கள்
நீ அவனை பௌர்ணமி அன்று உன் அரசவைக்கு அழைத்திருக்கும் செய்தியை நான் அறிவேன்.
என்று ஆலமரத்து முனிவர் மேலும் ஒரு ரகசியத்தை சமுத்ராதேவிக்கு கூறினார். அதை கேட்ட சமுத்ராதேவி பெரும் மகிழ்ச்சியோடு அங்கிருந்து சென்றாள். ஒருவேளை அது போரை நிறுத்தும் ரகசியமாக கூட இருக்கலாம். ஒற்றன் நாகலாபுரத்தை அடைந்து சமுத்ராதேவியின் செய்தியை ஒப்படைத்தான். அதில்,
பல்லாயிரம் வீரர்களை போரில் வென்று கண்ணெடுக்கும் தேசத்தை தன்னுடையதாக்கிய நாகலாபுரத்து இளவரசர் பார்த்திபனின் கண்கள் இப்போது சோழபுரத்தின் மேல் உள்ளது என்று நான் அறிவேன். இந்த போர் நடக்கப் போகிறது என்பது எழுதப்பட்ட விதி. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் ஒருமுறை இந்த சமுத்ரா தேவியின் கோட்டைக்கு பௌர்ணமி அன்று நடக்கும் யாகத்தில் பங்கேற்க வேண்டும். எதிரிகளை கூட அரசவையின் முக்கிய யாகத்திற்கு அழைப்பது சோழபுரத்தின் வழக்கம். தாங்கள் வருவீர்கள் என்று நம்புகிறேன்.
என்று ஒற்றன் கொண்டு வந்த செய்தியில் சமுத்ராதேவி கூறியது இருந்தது. உங்கள் இளவரசியின் அழைப்பை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல். அப்போது பார்த்திபனின் தந்தை சேனாதிபதிக்கு சிறு சந்தேகம் எழுந்தது.
நயவஞ்சகத்தால் முதுகில் குத்தப்பட்டு சாவதை விட போரில் 1000 பேர் முன்பு நெஞ்சில் ஈட்டி பாய்ந்து சாவதே மேல். இதில் ஏதோ சூழ்ச்சி உள்ளது பார்த்திபா. நீ சோழபுரம் தனியாக செல்ல நான் அனுமதிக்க மாட்டேன். பாம்பின் விஷத்தை விட அந்த சமுத்ரா தேவியின் எண்ணத்தில் இருக்கும் விஷம் அதிகம்.
பார்த்திபனோ தன் தந்தை சேனாதிபதி கூறியதை காதில் வாங்கவில்லை. பின்பு பௌர்ணமி அன்று அரண்மனையில் யாருக்கும் தெரியாமல் தன் குதிரையை எடுத்துக்கொண்டு சோழாபுரம் புறப்பட்டான். சமுத்ரா தேவி நாகலாபுரத்து அரசன் நிச்சயம் தன்னை பார்க்க வருவான் என்று நம்பினாள். செல்லும் வழியெங்கும் பார்த்திபனுக்கு சமுத்ரா தேவியை பற்றிய விஷயங்களையும் அவன் கேள்விப்பட்டதையும் நினைத்து பார்த்தபடியே செல்கிறான். ஒருவேளை எல்லோரும் சொல்வது போல் மிகவும் அழகான பெண்ணாக இருப்பாளோ? அவள் கண்கள் அந்த நிலாவை போல் இருக்குமோ? மெல்லிய தேகமும் அவள் அழகான சிரிப்பையும் ஓவியத்தில் தான் பார்த்துள்ளோம் என்று நேரில் பார்க்க போவதை நினைத்தால் வார்த்தைகளால் சொல்ல இயலாது. அடே பார்த்திபா, நீ நாகலாபுரத்து இளவரசன் என்பதை நினைவில் கொள். எதிரி நாட்டு இளவரசியை வர்ணிக்க இதுவா சமயம்? மனதை சிதறவிடாதே என்று தன்னை தானே திட்டியபடி சோழாபுரத்தை பார்த்திபன் வந்தடைந்தான். சோழாபுரம் பார்க்க சமுத்ரா தேவியின் அழகைப் போல அவள் நாடும் செல்வ செழிப்பாக இருந்தது. அந்த இரவிலும் பார்த்திபன் கண்ணுக்கு வெளிச்சமாகவே தெரிந்தது.
வாருங்கள் பார்த்திபா, உங்கள் வருகையினால் சோழபுரம் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது
என்று சமுத்ரா தேவி பார்த்திபனை வரவேற்ற போது அவன் தன்னை தானே மெய்மறந்து சமுத்ரா தேவியின் அழகில் மயங்கி போனான். அவள் வசீகரமான கண்கள் பார்த்திபனை ஈர்த்தது. அவனால் ஒன்றும் பேச முடியாமல் அவளை பார்த்தபடியே 5 நிமிடங்கள் நின்றான்.
பார்த்திபா, இந்த பானத்தை குடியுங்கள். பௌர்ணமிக்கு தேவையான பூஜை அந்தபுரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பார்த்திபனும் ஏன் என்று கேள்வி கேட்காமல் அதை வாங்கி குடித்தான். பார்த்திபன் தன் நிலையை மறந்தான். சமுத்ரா தேவியை பார்த்தபடியே அவன் கண்கள் இருந்தன. தாங்களுக்கு இதுவரை யார் மீதும் காதல் வரவில்லையா? இவ்வளவு பேரழகியும் சோழபுரத்து இளவரசியுமான நீங்கள் எப்படி திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்கிற கேள்வி என்னை துரத்துகிறது தேவியே.
உண்மையை சொல்ல வேண்டுமானால் பல இளவரசர்கள் என்னை திருமணம் செய்ய விருப்பப்பட்டார்கள். ஆனால் எனக்கோ 1000 பேரை போரில் வீழ்த்திய பார்த்திபனையே பிடித்திருக்கிறது.
என்ன சொல்கிறீர்கள்? இது நிஜமா? சோழபுரத்து இளவரசியை போர் செய்து எனக்கு சொந்தமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கீழ்த்தரமாக சிந்தித்தேன். ஆனால் இந்த பிரபஞ்சத்தின் பேரழகி சமுத்ரா தேவிக்கே இந்த பார்த்திபனை பிடித்திருப்பது என்னால் நம்ப முடியவில்லை.
அப்படி செய்தாலும் நான் தயாராக இருக்கிறேன் பார்த்திபா. என் ராஜ்யத்தை எடுத்துக்கொண்டு என்னை உன் அடிமையாக கூட எடுத்துக்கொள். உன் மீது நான் வைத்த காதல் உண்மை. அதற்கு என் அந்தபுரத்து தூண்களே சாட்சி.
ஒரு வார்த்தை கூட இதற்கு மேல் பேசாதே தேவி. நான் உன்னை என் இளவரசியாகவே ஆக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், என் அடிமையாக அல்ல. நாகலாபுரத்தின் பட்டத்து இளவரசன் சோழாபுரத்தை போர் தொடுப்பதை இந்த நொடியை கைவிடுகிறான். இதை கேட்ட சமுத்ரா தேவியின் முகத்தில் அவ்வளவு மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியோடு அவள் நயவஞ்சகமும் முகத்தில் வெளிப்பட்டது.
பிறகென்ன, வாருங்கள், யாகத்தில் பங்கேற்கலாம்
என்று பார்த்திபனை ஏமாற்றி அந்தபுரத்தின் கடைசி அறைக்கு அழைத்துச் சென்றாள். நாளை என் தந்தையிடம் விஷயத்தை கூறி சம்மதத்தோடு வருகிறேன்.
அதற்கு அவசியம் இல்லை பார்த்திபா.
என்ன சொல்கிறாய் தேவி? ஒன்றும் புரியவில்லை என்று பார்த்திபன் பேசிக் கொண்டிருக்கும் போதே அந்தபுரத்தின் கடைசி அறை வந்தது. அது பார்க்க இருள் சூழ்ந்த அறை. எந்த பக்கமும் இருந்து வெளிச்சம் வர முடியாத அறை. நயவஞ்சகக்காரியே, உன் வார்த்தைக்கும் உன் அழகுக்கும் மயங்கி என்னையே இழக்கப் போகிறேன். அந்த இருட்டு அறையில் பார்த்திபனை கத்தியால் குத்திக் கொன்றாள் சமுத்ரா தேவி. அந்த அறையில் ஏதோ மர்மம் இருப்பது போல பார்த்திபன் உணர்ந்தான். இதனால் தான் நீ சாக அவரம் பெற்று உயிர் வாழ்கிறாயா? சூழ்ச்சியில் என்னை கொன்ற உன்னை மீண்டும் மறுஜன்மம் எடுத்து உன்னையும் உன் சாகாவர சக்தியையும் முறியடிப்பேன். இது என் நாட்டின் மீது சத்தியம்
முட்டாள் பார்த்திபா, உன்னை போல் நான் 1000 பார்த்திபனை பார்த்துள்ளேன். உன்னால் மட்டுமில்லை, உன் சந்ததியை நினைத்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்னை.
இன்று ஓர் இரவு நீ கடந்து விட்டால் உன்னை எவராலும் அழிக்க முடியாது. இந்த ஆத்மா மற்றவர்களைப் போல் சாதாரண ஆத்மா இல்லை. பார்த்திபன் ராஜவம்சத்தை சார்ந்த இளவரசன். அவ்வளவு எளிதில் அது உன்னை விட்டு போகாது. அவன் பழிவாங்க துடிக்கும் ராஜநாகத்தை போன்ற கொடிய விஷமுள்ளவன்.
எப்படியாவது அடைத்து விடுங்கள் முனிவரே.
என்று சமுத்ரா கூற முனிவரும் பார்த்திபனின் ஆத்மாவை அந்த குவளைக்குள் அடைக்க முயன்ற அடுத்த நொடி அங்கே யாரும் கனவிலும் எதிர்பார்க்க முடியாத ஒரு விசித்திர மர்ம சம்பவம் நடந்தது. அதை அறிந்த சமுத்ரா, முனிவர் என அந்த மொத்த ஊரும் ஒரு கணம் அதிர்ச்சியில் ஸ்தம்பித்து போனார்கள். அதை பார்த்து பதறிய முனிவர்,
சமுத்ரா, இந்த சோழபுரத்திற்கே ஆபத்து ஏற்பட போகிறது. அது மட்டும் இல்லாமல்
என்று எதையோ கூற வந்த முனிவர் கீழே விழுந்தார், இறந்து போனார். மொத்த ஊரும் ஸ்தம்பித்து போகும் அளவிற்கு அன்று அங்கே நடந்த அந்த மர்ம சம்பவம் என்ன? சோழாபுரத்திற்கே ஆபத்து என்று முனிவர் கூறியதன் மர்மம் என்ன? அன்று இரவு பார்த்திபனை சமுத்ரா தேவி கொலை செய்த பின்னர் சோழபுர மக்களுக்கு என்ன நடந்தது? சமுத்ரா தேவியின் அந்தப்புற அறையில் ஒளிந்திருக்கும் ரகசியம் என்ன? பார்த்திபனின் ஆத்மா எவ்வாறு சமுத்ரா தேவியையும் சோழபுரத்தையும் பழிவாங்கப் போகிறது என்கிற சுவாரஸ்யமான கதையை இலவசமாக கேட்டு மகிழ கீழே உள்ள இன்ஸ்டால் பட்டனை கிளிக் செய்து பாக்கெட் எஃப்எம் ஆப்பை